Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். நம்ம ஹெல்த்தியாக வாழணும்னா ஹெல்த்தியான ஃபுட்டு எடுத்துக்கிறது அவசியம். நாள் முழுக்க நல்லா சுறுசுறுப்பாக இருக்கணும் அப்படின்னா நம்ம சாப்பிட்ற உணவு நமக்கு ஆற்றலை கொடுக்கக்கூடியதாக இருக்கணும். இன்றைய காலகட்டத்திலலாம் நம்ம எந்த உணவும் உடலுக்கு கெடுதி அப்படின்னு விட்டு வைக்கிறதில்ல. நடக்கிறது, பறக்கிறது, ஊறுறது, நீந்துறது, தாவுறது அப்படின்னு எல்லாத்தையுமே சாப்பிட்றோம். சாப்பிட்றதுக்கு நேரம் காலம் கூட பார்க்கறதில்ல. இதனால் அடிக்கடி செரிமான பிரச்சனை வந்துடுது. குடல்ல அழுக்குகள் கூட நிறைய தேங்க ஆரம்பிச்சிருது. நம்ம சில நேரங்களில் வயிறு உப்புசமாக இருக்கிற மாதிரி கூட உணர்றோம். ஏன்னா சிறு குடல்ல உணவு செரிக்கப்பட்டு அதிலிருந்து அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள்லாம் நமக்கு கிடைக்குது. ஆனால் சில நேரங்களில் உணவு இருக்குல்ல, அது வயிற்றுல சரியாக செரிமானம் ஆகாததுனால உடலுக்கு நிறைய பிரச்சனைகள் ஏற்படும். அதனால தான் வயிறு உப்புசமாக இருக்கிறது போல் ஃபீல் பண்ணுறோம். உங்களது குடலில் தேங்கி இருக்குல்ல அந்த அழுக்கை முழுசாக நீக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இயற்கையான முறையில் தயாரிக்கக்கூடிய இந்த மூன்று ஜூஸை குடித்தாலே போதும். அது என்னென்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஜூஸை நம்ம குடிச்சிட்டு வந்தோன்னா குடலில் இருக்கும்ல அந்த எல்லா அழுக்குகளையும் ஒரு நிமிஷத்தில் சுத்தம் செஞ்சிடலாம். ஏன்னா இயற்கையான முறையில் இந்த ஜூஸ் செய்கிறதுனால இதில் நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. அதனால மலச்சிக்கல், வாயு பிரச்சனையெல்லாம் சரியாகும். நார்ச்சத்து இருக்குல்ல, இது பச்சை காய்கறிகள், பழங்களில் தான் அதிகமாக இருக்குது. இந்த மூணு வகையான ஜூஸ்களில் ஏதேனும் ஒரு ஜூஸை ஒரு நாளைக்கு ரெண்டு அப்படி இல்லைன்னா மூணு முறை குடிச்சிங்கனாலே போதும், உங்கள் வயிற்றுல இருக்கக்கூடிய அழுக்குகள் எல்லாம் சுத்தமாக சரியாயிரும். காய்கறி சாறு, அதாவது வெஜிடபிள் ஜூஸு, காய்கறி சாறு இருக்குல்ல, அது நம்மளோட வயிற்றை நல்லா சுத்தம் செய்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வயிறு, குடல் பகுதியில் தேங்கி இருக்கும்ல அந்த அழுக்குகளை சுத்தம் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வெஜிடபிள் ஜூஸ்க்கு ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி கொடுக்கலாம். காலிஃப்ளவர், ப்ரொக்கோலி, கீரை, தக்காளி, கேரட், முட்டைக்கோஸ், பாகக்காய் இது எல்லாத்தையுமே நீங்கள் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி ஜூஸ் போட்டு ஃப்ரெஷ்ஷாக குடிக்கலாம். இதனால் உங்களோட வயிறு முழுசாக நல்லா சுத்தமாகும். ஆப்பிள் ஜூஸ் பல நாட்களாகவே உங்களுக்கு செரிமான பிரச்சனை, வயிறு உப்புசம், இது மாதிரியான வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து சரியாகலை அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஆப்பிள் ஜூஸ் எடுத்துக்கலாம். ஆப்பிள் ஜூஸ் இருக்குல்ல, இது குடலில் இருக்கக்கூடிய நச்சுக்களை வெளியேற்றுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால மலச்சிக்கல், வயிறு உப்புசம் இந்த பிரச்சனைகள்லாம் உடனடியாக சரியாகும். இது ஆய்வுகள் கூட நமக்கு தெரியப்படுத்துது. ஆப்பிள் ஜூஸ் குடித்தோன்னா வயிறு வேகமாக சுத்தமாக ஆரம்பிக்கும்.
Lemon juice நம்மளோட வயிறை சுத்தம் பண்ண நம்மள்கிட்ட கிடைக்கக்கூடிய எளிமையான Juice என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த லெமன் ஜூஸை சொல்லலாம். லெமன் ஜூஸில் போதுமான அளவு விட்டமின் சி இருக்குது. இது அமிலத்தன்மையை கூட நீக்குது. லெமன் Juice இருக்குல்ல, அது நம்ம வயிற்றுக்குள்ளார ஒளிஞ்சிருக்கக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய பாக்டீரியாக்களை கூட அழிக்கக்கூடிய சக்தி கொண்டதாக இருக்குது. குறிப்பு, ஆப்பிள் Juice தயாரிக்கிறப்ப அதோட தோலை நீக்கக்கூடாது. ஏன்னா அந்த தோலில் தான் அதிக நார்ச்சத்து இருக்குது. நல்லா வாஷ் பண்ணிட்டு தோலோட ஆப்பிள் Juice சேர்த்துருங்க. அதே போல் லெமன் Juice நீங்கள் போடுறப்ப வெது வெதுப்பான தண்ணியில் சேர்த்து குடிக்கிறப்ப உங்களுக்கு நல்ல ரிசல்ட் தெரிய ஆரம்பிக்கும். இந்த மூணு ஜூஸையுமே காலையில் நீங்கள் வெறும் வயிற்றுல குடிக்கிறப்ப சீக்கிரமாகவே உங்களோட வயிறு சுத்தமாக ஆரம்பிக்கும். இந்த வீடியோவில் எளிமையான முறையில் நம்ம வீட்டிலையே தயாரிக்கக்கூடிய மூன்று ஜூஸ்களை குடித்து எப்படி நம்மளோட வயிறையும் குடலையும் சுத்தம் செய்யலாம் அப்படின்னு தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.